இந்த காலை நேரத்தில் எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே, எனக்கான அற்புதத்தை நான் பெறுகிற வரைக்கும், எனக்கான வேலை வருகிற வரைக்கும் உம்முடைய சமூகத்தில் நான் காத்திருப்பேன் ஆண்டவரே. நான் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதே இல்லை ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற எனக்கு ஒரு நாளும் லட்சை உண்டாவதில்லை, ஒரு நாள் அவமானம் உண்டாவதில்லை, ஒரு நாளும் நான் தலைகுனிந்து போவதே இல்லை ஆண்டவரே. எந்த சூழ்நிலை ஆனாலும் ஆண்டவரே, எவ்வளோ பெரிய சூழ்நிலை ஆனாலும், எவ்வளோ எதிரான சூழ்நிலைகள் ஆனாலும் உமக்காய் காத்திருக்க எனக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. நான் கர்த்தருக்காக காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூக்குரலை கேட்டார் என்று தாவீது சொல்லுகிறானே. இன்னைக்கு எத்தனை பேர் அற்புதத்தை பெறுகிற வரைக்கும், என் குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்கிற வரைக்கும், என் குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கிற வரைக்கும் உமக்காக காத்திருக்க எனக்கு கிருபை.